வணக்கம் வாங்க மக்களே. இன்னைக்கு சித்ரா கிச்சனில் என்ன சாப்பாடு வடிச்சிட்டேன். இப்போ நம்ம பச்சை புளி ரசம் வைக்க போகிறோம். நம்ம கிச்சனில் இன்றைக்கி நம்ம செய்ய போகிற சமையல் வெறும் பச்சை புளி ரசம் மட்டும்தான். அதுக்கு புளி ஊற வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன் 4. தேவையான பொருள் வந்து சீரகம், மிளகு, பெருங்காயத்தூள், உப்பு, ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரே ஒரு தக்காளி, வரமிளகா, பூண்டு, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் கருவேப்பிலை தழை. இதை வந்து நம்ம தாளிக்காமல் பச்சையாக வைக்க போகிறோம். தாளித்து வைக்காமல் பச்சையாக வைக்க போகிறோம். அப்புறம் மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை. இப்போ ஒன் பை ஒன்னாக செய்யலாம். முதல்ல தக்காளியை கரைச்சி எடுத்துக்கிறேன். சீரகம், மிளகு எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன் மக்களே. இங்கே பாருங்கள், இந்த தக்காளி கல் மாதிரி இருக்குது. இது கரைக்கிறதுக்கு நான் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து கரைக்கிறேன். ஏன்னா அப்படி கரைச்சோம்னா தக்காளி நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். சரிங்களா? நான் கரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், தக்காளியை கரைச்சிட்டேன், புளியும் கரைச்சி வச்சிட்டேன். கல்லுப்பு போட்டு தக்காளியை கரைச்சா ஈஸியாக கரைச்சி எடுத்துடலாம். என் மாமியார்கிட்டருந்து நான் கற்றுக்கிட்டது. சரிங்களா? இப்போ சீரகம் மிளகு நான் அரைச்சிட்டேன், பொடியாக அரைச்சிருக்கேன் பார்த்தீங்களா. இதை ஒன்று ரெண்டாக தான் நம்ம அரைக்கணும். இப்போ அது கூட நம்ம என்ன சேர்த்திக்கலான்னு பாருங்கள். தோல் உரிக்காத பூண்டு, ஆனால் நான் கழுவி தான் எடுத்திருக்கேன் இந்த பூண்டை. ரெண்டே ரெண்டு வரமிளகா, எனக்கு காரம் வேணும், அதுக்காக இப்போ சேர்த்திக்கிறேன். இப்போ அது கூட சின்ன வெங்காயம் 4. இது எல்லாமே வந்து ஒன்று ரெண்டாக நம்ம அரைக்கணும். சரிங்களா? இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ என்னென்ன சேர்க்குறேன்னு பாருங்கள். அரைச்சது இதில் சேர்த்துக்கலாம். இது கூட பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். தாளிக்காமல் அப்படியே பச்சையாக நம்ம கரைக்கிறோங்க, அவ்வளோதான். ஆனால் கொஞ்சம் என்ன வித்தியாசம்னா நம்ம கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சிருக்கோம். கொஞ்சம் மஞ்சத்தூள், வணக்காமல் எல்லாம் பச்சையாக செய்கிறோம். ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, அப்புறம் கிள்ளி வச்சுருக்கேன் கருவேப்பிலை தழை.
இப்போ கொஞ்சம் ஏற்கனவே நான் உப்பு போட்டிருக்கேன். இப்போ அந்த உப்போடு இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தியாச்சு. இப்போ கையை வச்சு இதை ஒரு கலக்கு கலக்கி விட்ருங்க. என்ன நாகரிகம் பெருத்தாலும் சரி, நம்ம கை மணத்தில் தான் வந்து நம்ம வைக்கிற குழம்பு ருசியாக இருக்கும். இதுலலாம் நாகரிகம் பார்க்கக்கூடாது. நம்ம வீட்டாளுகளுக்காக நம்ம செய்கிறோம். இப்போ எல்லாத்தையும் கலந்தாச்சு. இப்போ இதில் உப்பு இருக்கான்னு பார்த்துக்கிறேன். உப்பு புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இவ்வளோதாங்க பச்சை புளி ரசம். உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுறீங்க.